102 ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்த ஐயா அவர்கள், பொதுவாக அந்த கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, 100 வயதை கடந்து ஒருத்தங்க இறந்தாங்கன்னா அதை கல்யாண சாவு என்று சொல்வார்கள். எல்லாருமே அதை கொண்டாட வேண்டும் என்று சொல்வார்கள். ஆக அந்த விதத்தில் தான் இன்னைக்கு கொண்டாடுகின்ற அதே நேரத்தில் நமக்கான உறுதிமொழியாக எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிள்ளையை, ஒரு இன்னைக்கு உலகமே பாராட்டுகின்ற பிள்ளையை, தமிழே போற்றுகின்ற ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னாலும், எனக்கு என் ஊரு தான், எனக்கு என் குடும்பம் தான், என்னை நம்பியிருக்கின்ற மக்களுக்கு நான் வாழணும்னு ஒரு வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு பார்த்தீங்களா. அந்த ஐயா அவர்களுடைய அந்த வாழ்க்கை பாடத்தை இன்னைக்கு வெறும் படத்தை மட்டும் திறந்து வைக்கல, ஒரு பாடத்தை நாம் திறந்து வைத்திருக்கிறோம். அவர் அமைத்து தந்த பாதையில் தொடர்ந்து ஒவ்வொருவரும் நாம் பயணிப்போம். அதுதான் அவருக்கு நாம் செலுத்துகின்ற புகழஞ்சலியாக இருந்துவிடும் என்று மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உங்கள் அனைவரோடு சேர்ந்து, இந்த ஊர் மக்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும், ஒவ்வொரு தோழர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கங்களை சேர்த்து உங்களோடு சேர்ந்து நானும் ஐயா அவர்களுக்கு என்னுடைய புகழஞ்சலியை செலுத்துகிறேன் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.